வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுடைய நிலைமையை பாருங்களேன். பாகிஸ்தானு IMF கிட்ட கெஞ்சிக்கு இருக்கானுங்க, எங்களுக்கு இவ்வளவு மில்லியன் டாலர் கொடுங்க, அவ்வளவு மில்லியன் டாலர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கு இருக்கானுங்க. நம்ம இந்தியா பாகிஸ்தான் அட்டாக் பண்ணோம்ல, 2 நாளாக பாகிஸ்தானால சமாளிக்க முடியல. அப்படி இருக்கு பொருளாதார நிலைமை பாகிஸ்தான்ல. இது பாகிஸ்தான்னா ஆப்கானிஸ்தானை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். தலிபான் ஆட்சியில் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு ஆப்கானிஸ்தான். சரி, இந்த பக்கத்து பங்களாதேஷ் பக்கத்து வந்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. பங்களாதேஷ் வணிக அமைப்புகள் இப்போ ஒரு பெரிய எச்சரிக்கையை அந்த நாட்டுக்கு வழங்கியிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு முன்பாக ஸ்ரீலங்காவையும் சொல்லிடலாம். ஸ்ரீலங்கா மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருந்துச்சு. இந்தியா தான் ஹெல்ப் பண்ணி இப்போ ஸ்ரீலங்கா அந்த கடினமான சூழல்ல இருந்து இப்போ படிப்படியாக மீண்டு வந்துட்டு இருக்கு. இப்போ திடீர்னு மறுபடியும் அங்கே ஹெவி சால்ட் கிரைசிஸ் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்தியா 3000 மெட்ரிக் டன் சால்ட்டை வந்து ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இது ஸ்ரீலங்கா நிலைமை. பங்களாதேஷுடைய நிலைமை என்ன தெரியுமா? வரலாறு காணாத பொருளாதார வீழ்ச்சியை நோக்கி பங்களாதேஷ் பயணிக்கிறது அப்படின்னு பங்களாதேஷுடைய வணிக அமைப்புகள் எச்சரிக்கை விட்டுருக்காங்க அந்த நாட்டுக்கு. தொழிற்சாலைகள் மூடப்படுது, ஏகப்பட்ட தொழிற்சாலைகள் தினமும் வேலையில்லா திண்டாட்டம் பீக்கில் இருக்கு. இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா வரலாறு காணாத பொருளாதார வீழ்ச்சியை பங்களாதேஷ் சந்திக்கும். 1971 அப்பதான் பங்களாதேஷ் அப்படிங்கிற நாடு வந்து பிறக்குது. அந்த நேரத்தில் மிக கடுமையான ஒரு கிரைசிஸை அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, பொருளாதார நெருக்கடியை. அந்த நிலைமைக்கு பங்களாதேஷ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. எந்த நேரம் வேணாலும் முகமது யூனஸ் பதவியை ராஜினாமா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குங்க. அதனால பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்காங்களே, பங்களாதேஷோடு எல்லையை ஷேர் பண்ணக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அவங்க உன்னிப்பாக கவனிக்கணும். சட்டவிரோதமாக பங்களாதேஷிலிருந்து பலர் இந்தியாக்குள்ளே நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பொருளாதார நெருக்கடி பங்களாதேஷில் இருக்கிறதுனால. நார்மலாக இங்கே நல்லா இருந்தாலே இந்தியாக்குள்ளே தான் நுழைவானுங்க. ஸோ இப்போ கடுமையான இங்கே எக்கானமி கிரைசிஸ் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்கணும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். யாரையும் உள்ளெல்லாம் அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா பக்கத்தில் சமீபத்தில் வந்து உச்சநீதிமன்றம் சொன்னாங்கல்ல, இந்தியா ஒன்றும் தர்ம சத்திரம் கிடையாது, யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சமீபத்தில் தான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவுடைய பொருளாதாரம் எவ்வளவு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதுக்கான இன்னொரு ரிப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு. நான் நேற்று சொல்லியிருந்தேன்ல, நிதி ஆயோக்குடைய தலைவர் அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாரு, 4 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் எக்கானமியை இந்தியா வந்து கிராஸ் பண்ணிருச்சு, 4th பிளேஸுக்கு முன்னேறி இருக்கு, ஜப்பானை 5த்துக்கு தள்ளிருச்சு அப்படின்னு நிதி ஆயோக்குடைய ஹெட்டே வந்து சொல்லிட்டாரு. இப்போ உலகின் டாப் 10 பொருளாதார நாடுகள் அப்படிங்கிற லிஸ்ட் வெளிவந்திருக்கு. அதில் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் இருக்காங்கங்க, 30.5 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். ரெண்டாவது சீனா 19.2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். மூணாவது ஜெர்மனி 4.7 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். நாலாவது நம்ம 4.19 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். ஜெர்மனியை கூடிய விரைவாக நம்ம ஓவர்டேக் பண்ணிடுவோம். அடுத்து ஜப்பானும் 4.19 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்.
அஞ்சாவது. ஆறாவது இங்கிலாந்து 3.8 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். ஏழாவது பிரான்ஸ் 3.2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். அடுத்து எட்டாவது இத்தாலி 2.4 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். ஒன்பதாவது கனடா 2.2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். பத்தாவது பிரேசில் 2.13 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். ஸோ அப்போ பொருளாதாரத்தில் இந்தியா ரொம்ப வேகமாக முன்னேறிக்கு இருக்கு. பொருளாதாரத்தில் முன்னேற அதே நேரத்தில் தனிநபர் வருமான வளர்ச்சி ரொம்ப முக்கியம். பெர் கேபிட்டா இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவுடைய அடுத்த இலக்கு தனிநபர் வருமான வளர்ச்சி தான் அப்படின்னு ஆனந்த் மகேந்திரா அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் வதோதரா இருக்கு பார்த்தீங்களா குஜராத்தில், அதில் பேரணியாக பிரைம் மினிஸ்டருடைய ரோட் ஷோ நடந்திருக்கு. அப்போ பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு சாலையுடைய இரண்டு புறங்களையும் இருந்து பொதுமக்கள் மலர்கள் தூவி welcome பண்ணியிருக்காங்க. அந்த மலர்கள் தூவின பொதுமக்களில் சோஃபியா குரேஷி இருக்காங்களா, இந்த பேரை கேள்விப்பட்டிருப்போம். ஆபரேஷன் சிந்தூர் டயத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க ரெண்டு பெண் அதிகாரிகள். அதில் ஒருத்தங்க தான் கர்னல் சோஃபியா குரேஷி அவர்கள். இவங்களுடைய ஃபேமிலியே இராணுவ குடும்பம் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன் இதுக்கு முன்னாடி. சோஃபியா குரேஷி அவர்களுடைய அப்பா, தாத்தா, கணவர் இவங்கெல்லாம் வந்து இராணுவ குடும்பம், இராணுவத்தில் பணிபுரிஞ்சவங்க. சோஃபியா குரேஷி அவர்களுடைய கிரேட் கிராண்ட் மதர் இருக்காங்க பார்த்தீங்களா, கொள்ளுப்பாட்டி. அவங்க பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்களோட இருந்தவங்களாம். ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்தவங்களாம். அந்த அளவுக்கு இராணுவ குடும்பம், வீர தீர குடும்பம். அவங்க ஃபேமிலியோட வந்து பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் மேலே மலர் தூவிருக்காங்க அந்த ரோட் ஷோவில். ஸோ இந்த நிகழ்வும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? TIMES OF INDIA வெளியிட்ட அதிர்ச்சி ரிப்போர்ட், தரமான கேள்விகேட்ட பாஜக பதில் சொல்லவே முடியாமல் திணறிய திமுக அப்படிங்கிறது கடைசி டாபிக். TIMES OF INDIA ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த திருச்செங்கோட்டில் ஒரு ஃபேமிலி வசித்து வருது. கபில் ஆனந்த் அப்படிங்கிறவர், அவருக்கு வயசு வந்து 41. அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. எதுக்காக தெரியுமா? அவருக்கு ரெண்டு பசங்களாம். ஒரு பையன் 10th படிக்கிறான், இன்னொரு பையன் 12th படிக்கிறான். ரெண்டு பசங்களுமே போர்டு எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வெளி வந்துச்சுல, 10th result 12th result வெளி வந்துச்சுல, ரெண்டு பசங்களுமே ஃபெயில் ஆயிருக்காங்க. அந்த மன உளைச்சல்ல அந்த கபில் ஆனந்த் அப்படிங்கிறவர் அப்பா வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு TIMES OF INDIA இந்த அதிர்ச்சி ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இப்போ பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, திமுகவை அட்டாக் பண்ணி நீட் தேர்வு காரணமாக, நீட் தேர்வு பயம் காரணமாக, இல்லை நீட் தேர்வு ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு பயந்து யாராவது ஸ்டூடெண்ட் தவறான முடிவு எடுக்கிறாங்கன்னா உடனே திமுக அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஏராளமான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இறந்து போகிறாங்க, அதனால நீட் தேர்வே பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிப்பாங்க. இப்போ பாருங்க, கவர்மெண்ட் நடத்தக்கூடிய, தமிழக அரசாங்கம் நடத்தக்கூடிய 10th 12th எக்ஸாமினேஷனில் பசங்க ரெண்டு பேரும் ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அப்பா வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இப்போ 10th 12th எக்ஸாமினேஷனே பேன் பண்ணிடலாமா?
போட்டி உலகத்தில் போட்டித் தேர்வுகள் அப்படிங்கிறது யூஸ்வலாக நடக்கிற விஷயம்தான். அதுக்கு தக்கவாறு ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணணுமே தவிர அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமே வைக்கக்கூடாது, தேர்வுகளே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. இப்போ நீட் தேர்வு வருதுன்னா நீட் தேர்வில் தமிழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களை எப்படி வந்து பாஸ் பண்ண வைக்கிறது, என்ன மாதிரியான கோச்சிங் கொடுக்கறது அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் யோசிக்கணுமே தவிர அந்த பொது தேர்வையே நிப்பாட்டிடணும், அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது சரியான ஒரு பாதையாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாஜக தான் கேட்குறாங்க, நீட் தேர்வு ரிசல்ட் காரணமாக யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் தவறான டிசிஷன் எடுத்தால் நீட் தேர்வே ரத்து பண்ணணும்னு சொல்கிறீங்களே. இப்போது 10th 12th எக்ஸாமினேஷனில் ஃபெயில் ஆனதுனால அப்பா வந்து இறந்து போயிருக்காரு. இப்போ 10th 12th எக்ஸாமினேஷனே பேன் பண்ணிடலாமா அப்படின்னு பாஜக கேள்வி கேட்க இதுக்கு திமுக கிட்ட இருந்து ப்ராப்பரான பதில் இல்லை, திமுகவினர்னால பதில் சொல்ல முடியலை. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.